கைஸ், உண்மையாக சொல்கிறேன், நம்ம pondicherry நிலைமை ரொம்பவுமே மோசமாக போயிட்டு இருக்கு. பீச்சுக்கு போயிட்டு வரும்போது தான் இந்த ஒருத்தரை பார்த்தேன். ஏதோ வெளியூர்லேருந்து வந்திருக்காரு. ஸோ சரியான ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு ஸோ குடிச்சிட்டு நிற்க முடியாத அளவுக்கு நின்று இருக்காரு. உங்களை வந்து குடியை குடிக்க வேணாம்னு சொல்ல, ஓரளவுக்கு குடிச்சிட்டு உங்கள் வீட்டுக்கு போகிற அளவுக்காச்சும் நீங்கள் இருங்க. ஸோ உங்களை நம்பி உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க, ஸோ உங்கள் மனைவி, உங்கள் அப்பா அம்மாலாம் நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் குடிக்கிறது இல்லாமல் பார்த்தோன்னா ஸோ மக்களுக்கு ரொம்ப பாதிப்பை உருவாக்குறீங்க. ஸோ கத்துறீங்க போகிறீங்க. இன்னைக்கு ரீசெண்டாக pondicherry பீச்சில் நடந்து போயிருந்தேன். ஸோ நிறைய பேர் சரியான குடியை குடிச்சிட்டு மக்கள்லாம் சும்மா துன்புறுத்துற மாதிரி பண்ண போகிறாங்க. எல்லாரும் பார்த்தோன்னா வெளியூர்லேருந்து வரவங்க மட்டும்தான் இதை பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் யாராவது வெளியிலேருந்து வந்தால் ஸோ ஓரளவுக்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிற அளவுக்கு இருங்க. இந்த மாதிரி நம்ம pondicherry அரசும் அங்கங்கே புது புது பாரு பப் எல்லாம் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஸோ வரும் காலத்தில் எந்த நிலைமைக்கு போகணுன்னே தெரியாது நம்ம ஊர் pondicherry. ஸோ pondicherry ன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது அந்த சரக்கு தான் நினைக்கிறாங்க. ஸோ அதை தவிர்த்து நம்ம ஊர் pondicherry யில் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு, கோவில்லாம் இருக்கு. ஸோ அது யாருக்கும் ஞாபகம் வர மாட்டுது. pondicherry னாலே ஒரு வளர்ந்த ஒரு மாநிலமா இருக்கு. ஆனா இங்க படிச்ச இளைஞர்கள்லாம் பார்த்தோன்னா வெளி மாநிலத்துல தான் போய் வேலையை செய்யறாங்க. ஏன்னு பார்த்தோன்னா இங்க போதுமான கம்பெனிஸ் எதுவும் இல்லை. ஸோ கம்பெனியை பார்த்தோன்னா கையை விட்டு எண்ணி சொல்லிடலாம் நம்ம ஊர் pondicherry யில். ஆனா இதுவே ஒரு ரெஸ்டோ பாரோ ரெஸ்டோ பப்போ பார்த்தீங்கன்னா கணக்கே இல்லாம கிடக்குது. இதுக்கு கொடுக்குற லைசன்ஸ் ஸோ கம்பெனி வைக்கிறவங்களுக்கு யாராவது ஒரு லைசன்ஸ் கொடுத்தா கூட வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு வேலையாச்சும் கிடைக்கும்.
தூக்கு தூக்கு தூக்குண்ணா.
ஏந்திருப்பா, தலையில ஏதாவது அடிபடுதா பாரு.
அடிப்படையில பாரு
இல்ல இல்ல ஒண்ணு.
அண்ணா, புடிக்கிறியா? அது சார படுக்க வைக்கலாம்ல.
அந்த ஷட்டர்ல அந்த ஷட்டர்ல சாச்சி உட்கார வைங்க ஃபர்ஸ்ட்.
ஏன்னா அது மாரி ஐயோ ஐயோ ஐயோ, யாரும் இட்டுன்னு போக மாட்டாங்க.
இப்போதைக்கு யாரும் உங்களை ஏத்தினும் போக மாட்டாங்க.
ஆமா, உங்களை யார் இட்டுன்னு போவாங்க?
ஆமா, யாரும் இட்டுன்னு போக மாட்டாங்க.
இந்த மாதிரி இருந்தா எப்படி இட்டுன்னு போவாங்க?
இனிமே இருந்தா எப்படி இட்டுன்னு போவாங்க?
ரொம்ப அடாவடியா பண்றீங்க. வெளியூர்ல இருந்து வரீங்க, ஒரு அளவு குடிக்கலாம். அதான் அடாவடியா.
ரூம் போட்டு அது ரூம்ல உட்காந்து குடிச்சுக்கலாம்ல. ரூம் போட்டு வந்து முக்கியம்.
இப்ப கிளம்புறீங்க, என்ன ஊர் நீங்க? நாவலூரா? இப்ப எப்படி இட்டுன்னு போவீங்க அண்ணா?
அவரை தூக்கி உட்கார வைங்க.
ரொம்ப மோசம். தூக்கு தூக்கு.
வந்தோமா அளவா குடிச்சோமா ஜாலியா என்ஜாய் பண்ணுமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். எவ்வளவு அப்படியே சாச்சி விட்டு.
சைஸ் ரொம்ப மோசம்.